எல்லாரும் எஸ்ஐபியை ஃபாலோ பண்ணி ஓடுறாங்க. ஆனால் இந்த ஸ்டாப் இல்லாமல் போனால் நமக்கு நஷ்டம்தான். எஸ்ஐபியை தொடங்குறதுக்கு முன்னாடி இந்த நாலு செக்ஸ் பாஸ் பண்ணலன்னா stop. Hello everyone, welcome back to the channel Essential Finance. இன்னைக்கு எஸ்டிஓபி அப்படின்ற ஒரு சிம்பிள் எஸ்ஐபி ப்ரீ செக்கை டிஸ்கஸ் பண்ணலாம். Safety net, toxic debt, objectives and time horizon, protection and process. இந்த நாலுக்கும் எஸ்னா தான் எஸ்ஐபி. முதல்ல சேஃப்டி நெட். குறைஞ்சது மூணுலேருந்து ஆறு மாதத்துக்கு தேவையான செலவுக்கு கேஷ் பஃபர் எடுத்து வைக்கணும். இதில் ரெண்ட், கிராசரிஸ், இஎம்ஐஸ் போல் அத்தியாவசிய தேவைக்கான எல்லா எக்ஸ்பென்சஸும் கவர் ஆகணும். இதுவே உங்களுக்கு வேரியபிள் இன்கமோ இல்லை நீங்கள் செல்ஃப் எம்ப்ளாய்டுனா ஆறுலேருந்து ஒம்பது மாதம் வச்சுக்கோங்க. இது ஏன் முக்கியம்னா, நமக்கு ஜாப் லாஸோ இல்லை அன்எக்ஸ்பெக்டடாக வேறு ஏதாவது முக்கியமான பெரிய செலவு வரப்போ மார்க்கெட்டும் டுவெண்ட்டி பர்சன்ட் டவுன்னா நம்ம கேஷ் இல்லாததுனால இந்த சுச்சுவேஷனை ஹேண்டில் பண்ண நம்ம இது வரைக்கும் போட்ட எஸ்ஐபியை லாஸில் வித்ட்ரா பண்ண வேண்டி வரும். அது மட்டும் இல்லாமல் ஃப்யூச்சர் காம்பவுண்டிங் ரிட்டர்ன்ஸையும் பிரேக் பண்ணும். அடுத்தது டாக்ஸிக் டெட். கிரெடிட் கார்டு இல்லை buy now pay later scheme மாதிரி ஹை இன்ட்ரெஸ்ட் ப்ராடக்ட்ஸில் பேலன்ஸ் இருந்தால் முதல்ல அதை கிளியர் பண்ணணும். இந்த கடனோட முப்பதுலேருந்து நாற்பது சதவீதம் இன்ட்ரெஸ்ட்டை twelve percent S I P equity beat பண்ணாது. உதாரணத்துக்கு உங்களுக்கு ஒரு லட்ச ரூபா கிரெடிட் கார்டு பேலன்ஸ் இருக்குன்னு வச்சுப்போம். அதுக்கு இன்ட்ரெஸ்ட் பேர் மினிமம் முப்பது பர்சன்ட்னு அசியூம் பண்ணிப்போம். உங்களுக்கு மாத செலவு எல்லாம் போக பத்தாயிரம் ரூபா மிச்சம் இருக்குன்னு வச்சுப்போம். இப்போது நீங்கள் அந்த கிரெடிட் கார்டு பேலன்ஸை கிளியர் பண்ணலன்னா மாதம் மாதம் இன்ட்ரெஸ்ட் மட்டுமே ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கட்டணும். ஸோ அது போக மீதி இருக்கிற ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாயை தான் எஸ்ஐபியில் போட முடியும். ஒரு வருஷம் கழித்து தோராயமாக அந்த எஸ்ஐபியோட மதிப்பு தொண்ணூற்றி ஆறாயிரமாக இருக்கும், அசியூமிங் டுவெல் பர்சன்ட் ரிட்டர்ன்ஸ். இதுவே அந்த பத்தாயிரத்தை நீங்கள் மாதம் மாதம் கிரெடிட் கார்டு பேலன்ஸை கிளியர் பண்ண யூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா ஒரு வருஷ கடைசியில் அந்த ஒரு லட்சம் கடனை அடைச்சிருப்பீங்க. அது போக கையில் தோராயிரமும் மூவாயிரத்தி ஐநூறுரூவாயும் இருக்கும். ஸோ ஹை இன்ட்ரெஸ்ட் டெட்டை வச்சுக்கிட்டு எஸ்ஐபியில் இன்வெஸ்ட் பண்ணதுனால ஒரு வருஷ கடைசியில் நம்மளோட நெட் பொசிஷன் மைனஸ் நாலாயிரம். ஆனால் இதுவே அந்த கிரெடிட் கார்டு பேலன்ஸை கிளியர் பண்ணியிருந்தா நம்மளோட நெட் பொசிஷன் ப்ளஸ் மூவாயிரத்தி ஐநூறு. ஸோ எஸ்ஐபிக்கு பதிலாக கிரெடிட் கார்டு பேலன்ஸை பே பண்ணியிருந்தா நமக்கு ஒரு வருஷத்தில் ஏழாயிரத்தி ஐநூறுரூபா லாபம். அடுத்தது objectives and time horizon. S I P எதுக்காக, அதோட கோல் என்ன, அமௌண்ட் என்ன, டெட்லைன் எப்போ, இதெல்லாம் தெரிஞ்சு அதுக்கு ஏற்ற மாதிரி தான் எஸ்ஐபி ஸ்டார்ட் பண்ணணும். எக்ஸாம்பிளுக்கு கிட்ஸோட ஹையர் எஜுகேஷனுக்காக இருபது லட்சம் பத்து வருஷத்தில் தேவை இருக்குது. இந்த மாதிரி கிளியராக இருக்கணும். ஈக்விட்டி எஸ்ஐபினா ஃபைவ் ப்ளஸ் இயர்ஸ் மினிமம் வேணும்.
இது ஏன் முக்கியம்னா, ரெண்டு வருஷத்தில் உங்களுக்கு வீடு வாங்குற பிளான் இருந்தால் அதுக்கு தேவைப்படுற டவுன் பேமெண்ட் அமௌண்ட்டை ஈக்விட்டி எஸ்ஐபியில் போட்டிருந்தீங்கன்னா அந்த ரெண்டு வருஷத்துக்குள்ள ஒரு சிவியரான மார்க்கெட் கிராஷ் வந்தால் அதிலிருந்து ரிக்கவர் ஆக இது வரைக்கும் ஈக்விட்டிக்கு அஞ்சு வருஷம் தேவைப்பட்டிருக்கு. ஸோ உங்களோட டவுன் பேமெண்ட் டைமில் உங்கள் sip இன்வெஸ்ட்மெண்ட்டை கம்மியான ரிட்டர்ன்ஸ்க்கோ இல்லை லாஸ்லேயோ செல் பண்ண வேண்டிய அவசியம் வரலாம். இல்லை அதுக்காக வீடு வாங்குறத தள்ளி போட வேண்டிய நிலமை கூட வரலாம். அஞ்சு வருஷத்துக்குள்ளே இருக்கிற கோலுக்கு ஈக்விட்டியை விட சேஃபரான ப்ராடக்டை பயன்படுத்துங்க. ஈக்விட்டியை தவிர வேற என்ன ப்ராடக்ட்ஸ் இருக்குன்னு தெரிஞ்சுக்கணுன்னா கமெண்ட்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். கடைசியாக ப்ரொடெக்ஷன் அண்ட் ப்ராசஸ். இது இல்லாமல் sip ஆரம்பித்தா ஒரு டிஃபிகல்ட்டான சுச்சுவேஷனில் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நம்ம investment பிளானே கொலாப்ஸ் ஆகிடும். ப்ரொடெக்ஷன், குடும்பம் யார் வருமானத்தை நம்பி இருக்கோ அவங்களுக்கு டேர்ம் லைஃப் இன்சூரன்ஸ் ஒரு இன்கம் ரீப்ளேஸ்மெண்ட்டாக இருக்கணும். அதுபோக எல்லாருக்கும் ஹெல்த் இன்சூரன்ஸ் இருக்கணும். ப்ராசஸ், நம்மளோட sip ரிவ்யூ பிளான் என்ன, மார்க்கெட் கிராஷ் வந்தால் என்ன பண்ணணும், மார்க்கெட் கிராஷை பற்றி டீட்டெயில்டாக தெரிஞ்சுக்கணுன்னா மேலே இருக்க வீடியோ லிங்கை பாருங்கள். எக்ஸாம்பிளுக்கு ஹெல்த் இன்சூரன்ஸ் பாலிசி இல்லைன்னா சடனாக வர பெரிய எதிர்பாராத மெடிக்கல் பில்லை ஹேண்டில் பண்ண sip இன்வெஸ்ட்மெண்ட்டை எடுக்க வேண்டி வரும். அதே மாதிரி நம்மளோட ப்ராசஸ் கிளியராக நம்ம செட் பண்ணலன்னா மார்க்கெட் நல்லா பீக்கில் இருக்கும்போது நம்ம sip ஃபண்டை மாற்றுவோம், இல்லை மார்க்கெட் கிராஷ் அப்போது பேனிக் ஆகி செல் பண்ணுவோம். இதனால ஹையில் வாங்கி லோ வேல்யூவில் செல் பண்ண வேண்டி வரும். ஸோ ப்ரொடெக்ஷன் அண்ட் ப்ராசஸ் ரொம்ப முக்கியம். Quick recap: safety net, toxic debt, objectives and time horizon, protection and process. இந்த நாலுக்கும் எஸ்னா நீங்கள் எஸ்ஐபிக்கு ரெடி. இல்லைனா இதில் இருக்கிற கேப்பை க்ளோஸ் பண்ணதுக்கு அப்புறம் தான் sip. இந்த ஸ்டாப் செக்லிஸ்ட்டை சேவ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் டாப்பிக்கை டிஸ்கஸ் பண்ணலாம். Stay tuned.